Arunan sir, உங்களுடைய கருத்து, இன்றைக்கு காந்தியார் இருந்திருந்தால் அவர் என்ன கருத்தை வந்து வெளியிடுவார் இன்றைய சூழல் பத்தி?
இன்று காந்தியார் இருந்திருந்தால் ஒரு தொடர் உண்ணாநிலை போராட்டத்தை நடத்தி கொண்டிருப்பார்.
ஆ.
மீண்டும் உண்ணாவிரதத்தில் இறங்கியிருப்பார் மத நல்லிணக்கத்திற்காக.
ம்.
மீண்டும் அந்த முக்கியமான அந்த பஜனை பாடலை பாடியிருப்பார். ஈஸ்வர அல்லா தேரே நாம் சப்கோ சன்மதி தே பகவான்.
ம்.
பகவானே, உன்னுடைய பெயர் ஈஸ்வரன் தான், உன்னுடைய பெயர் அல்லாவும் தான், எல்லாருக்கும் நல்ல புத்தி கொடு. சப்கோ சன்மதி தே பகவான்னா எல்லாருக்கும் நல்ல புத்தி கொடு.
ம்.
இந்த பாடலை பாடிக்கொண்டு அவர் ஒரு மிகப்பெரிய உண்ணாநிலை போராட்டத்தை நடத்தி கொண்டிருப்பார்.
ம்.
அவருடைய வரலாறு பார்த்தீங்கன்னா அப்படிதான். எவ்வளவோ வாதாடி பார்த்தாரு, ஆனா முடியல. இந்த நாடை மத அடிப்படையில பிளந்து கொடுத்துட்டு போயிட்டான் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியவாதி.
ம்.
அதை தொடர்ந்து நடந்த அந்த மத மோதல்கள் இரு தரப்பிலும் கொடூரமான, ஆயிரக்கணக்கானோர் மாண்டார்கள், லட்சக்கணக்கானோர் இடம்பெயர்ந்தார்கள்.
ம்.
இதெல்லாம் பார்த்து துடிதுடிச்சு, குறிப்பாக நவகாளியில அவர் சுதந்திர போராட்டத்தையே அவர் வந்து கொண்டாடல, சுகமா வந்து அங்க போய் சாகுவரை உண்ணாவிரதம் அமைதியை ஏற்படுத்தினார்.
ம்.
ஆக இப்படி இந்து முஸ்லிம் ஒற்றுமையை ஏற்படுத்துகிறாரே என பார்த்து வெறிகொண்டுதான் கோட்சே அவரை சுட்டு கொன்றான்.
ம்.
இல்லாட்டி அவங்க ரெண்டு பேருக்கு என்ன வாக்கா வரப்பு, வயல் வரப்பு தகராறா? இல்லை, அவன் தெளிவா அவருடைய கோர்ட்ல அவன் கொடுத்த வாக்குமூலத்துல தெளிவா சொல்றான், இவருக்கு இயற்கையான சாவு வரக்கூடாது, இவர் இருந்தால் எங்களுடைய நோக்கம் இந்து ராஷ்டிரத்தை அமைக்க முடியாது, ஆகவேதான் அவரை கொன்னேன் அப்படி தெளிவாக அவன் சொல்லியிருக்கான்.
ம். ம்.
கூட நீங்க தலைப்பு கொடுத்திருக்கீங்க, இது காந்தி தேசமான. என்னை பொறுத்தவரை இன்னைக்கு வரைக்கும் காந்தி தேசமா தான் இருக்கு.
ஓகே.
ஆனால் அதை கோட்சே தேசமாக மாற்றுகிற முயற்சியில் சங் பரிவாரம் மிக தீவிரமாக இறங்கி கொண்டிருக்கு.
ம். ம்.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் அதுக்கு ஒரு பிரேக் போட்டிருக்கு, அவங்களுடைய பலத்தை குறைச்சிருக்கு.
ஓகே.
தனி பெரும்பான்மையோடு அவங்க எதிர்பார்த்து எங்களுக்கு நானூறு சீட்டு தாங்க, நானூறு சீட்டு தாங்கன்னாங்கல்ல, தந்தா என்ன ஆகியிருக்கும் என்று யோசிப்பார்.
ம்.
இன்றைக்கு ஒரு இந்த நாடு பல மதங்களை கொண்டது, பல மொழிகளை கொண்டது, பல தேசிய இனங்களை கொண்டது.
ம்.
இந்த பார்வையே ஒப்புக்கொள்ளாதவங்க ஆர் எஸ் எஸ். அவங்கள பொறுத்தவரையில இந்து மதம் என்கிற பெயரில் பழைய வேத மதத்தை, பழைய சனாதன மதத்தை, சனாதன மதம் வேறு இந்து மதம் வேறுங்கிறேன், இந்து மதத்துக்குள்ள பூந்துட்டு இருக்காங்க இந்த சனாதன மதவாதி.
ம். ம்.
அந்த மதத்தினுடைய ஆதிக்கத்தை கொண்டு வருவதற்காக என்ன பண்றாங்கன்னா, முஸ்லிம்கள் தான் எதிரிகள், கிறிஸ்தவர்கள் தான் எதிரிகள், ஆகவே அவங்க எல்லாம் ரெண்டாம் தர குடிமக்கள தான் இருப்பாங்க.
ம். சரி.
இந்த நாடு பாரத நாடு, இதுல இந்த ஒரு மதம் தான் அரசு மதமாக இருக்க வேண்டும்.
என்கிற நிலையை நோக்கி தள்ளிட்டு போறாங்க என்பதை பாருங்க. இதை எதிர்த்து காந்தியார் உண்ணாநிலை போராட்டத்தை நடத்தி இருப்பார்.
ம்
இந்த பஜனை பாடலை மீண்டும் பாடியிருப்பார். இதுதான் நடந்திருக்கும் அவர் இப்போ இருந்தார்.
Arunan சார், இப்போ காந்தி கனவு கண்ட ராமராஜ்யம் வேறு, இன்றைக்கு பாஜக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று துடிக்கின்ற ராமராஜ்யம் என்பது வேறு அப்படின்றத சூர்யா கிருஷ்ணமூர்த்தி சொன்னாரு, கோபண்ணா சாரும் அதை வந்து ரொம்ப விளக்கமா சொன்னாரு. ஆனால் அதுல ராமராஜ்யம் அப்படிங்கிறதுல ஜனநாயக ராமராஜ்யம் தான் காந்தி விரும்பினார் அப்படின்னு ஒரு விஷயத்தை முன்வைக்கும் போது அது அது சரியான ஒரு பார்வையா சார்? ராமராஜ்யத்தில் ஜனநாயகம் அப்படின்றது இருக்குமா? ஏன் அப்படி ஒரு கற்பனையான ஒரு விஷயத்தை காந்தி வந்து அங்க முன்னெடுக்கணும், அதை வைத்து தானே இவங்க இப்ப குழப்பம் பண்ணுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் வருது இல்ல?
இல்ல, சொல்லாடல் என்பது காலத்துக்கு காலம் மாறுபடும் சகோதரி.
ஓகே.
நூறாண்டுகளுக்கு முன்பு அவர் பேசியது
ம்
இன்னைக்கு நமக்கு அந்த வார்த்தைகள்லாம் வந்து பொருந்தாம தெரியலாம்.
ம்
நான் அதை புரிந்து கொள்கிறேன்.
ம்
ஆனா இந்த மக்கள் எப்படி இருந்தாங்க? ராம ஆண்டான்னா ராவண ஆண்டா என்ன என்று சர்வ சாதாரணமாக அந்த காலத்துல பேசுவாங்க.
ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை இல்ல. வரி கட்டினா தான் ஓட்டு, சொத்து இருந்தா தான் ஓட்டு, படிச்சிருந்தா தான் ஓட்டு, இப்படித்தான் வச்சிருந்தான் பிரிட்டிஷ்காரன். முத முத அவன் தான் வந்து இந்த தேர்தல்ங்கிறத கொண்டு வந்தான், நான் மறுக்கல. ஆனால் அது யாருக்கான தேர்தல், எத்தகைய தேர்தல் என்பது அப்ப சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள் விற்றேற்றியாக இருந்தாங்க.
ம்
அவங்களுக்கான ஆழமான கடவுள் நம்பிக்கை. இந்த சூழல்ல அவர் சில வா சில சொல்லாடல்களை பயன்படுத்தினார். அது ஒரு சொல்லாடல் ராமராஜன்.
ம்
இப்ப அதை பத்தி ஆய்வு பண்ணி பிரயோஜனம் இல்லை. மாறாக எனக்கு என்ன படுதுன்னா, நீங்க ஒரு நல்ல கேள்வியை எழுப்புனீங்க, அதைத்தான் நம்ம பேசணும்.
ம்
காந்தி என்றால் நமக்கு நினைவுக்கு வர வேண்டியது மத நல்லிணக்கமும் மதச்சார்பற்ற குடியரசும்.
ஓகே.
இப்ப நான் சொன்ன உடனே உங்களுக்கு கூட சில பேருக்கு சந்தேகம் வரலாம். மத நல்லிணக்கம் சரி, மதச்சார்பற்ற குடியரசுக்காக காந்தி நின்னாரான்னு கூட நீங்க கேட்கலாம்.
ஆ
அவர் தான் ராமராஜ்யங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். அதுக்கு வர்றேன்.
ம்
ஆனா நான் வேண்டுமென்றே சொல்றேன், அதுக்கு நான் விளக்கம் தர்றேன்.
ஆ
ஆனா அதற்கு முன்பு இந்த இரண்டும் வந்துவிடக்கூடாது, மக்கள் நெஞ்சிலே எழுந்து விடக்கூடாது என்று இந்த மோடி அரசு திட்டமிட்டு நம்முடைய திமுக நண்பர் கூறியது போல தந்திரமாக காந்தி பிறந்த நாள் அன்றைக்கு சுத்தம் சுகாதாரத்தை பேணுவோம், குப்பையை கூட்டி தள்ளுவோம்னு கிளம்புனாரு.
ம் ம்
இன்னைக்கும் அதான் பண்ணியிருக்காரு. அதுல எத்தகைய சூழ்ச்சி என்பது நம்முடைய ஆளுநர் பத்தி பேசினீங்க.
ம்
சுத்தமா இருந்த காந்தி மண்டபத்தை போய் அவர் சுத்தப்படுத்துறார். எவ்வளவு தெளிவா இருக்காங்க. ஆனால் மத நல்லிணக்கத்தை பத்தி பேச மாட்டாங்க.
ம்
மதச்சார்பற்ற குடியரசை பத்தி பேச மாட்டாங்க. மாறாக இதே ஆளுநர் சில நாட்களுக்கு முன்பு, சகோதரி உங்களுக்கு தெரியும், செக்யூலரிசம், மதச்சார்பின்மை, மதச்சார்பற்ற குடியரசு என்பது மேற்கத்திய சிந்தனை, ஐரோப்பிய சிந்தனை, இந்தியாவுக்கு பொருந்தாதுன்னு அடிச்சு பேசினார்.
ம்.
பெரிய கொடுமை. ரொம்ப சட்டபூர்வமா பார்த்தா அது சட்டவிரோதமான பேச்சு.
ம்.
நீங்கள் நானும் கூட அப்படி பேசலாம், பாஜக காரன் கூட அப்படி பேசலாம், ஆளுநர் பேசக்கூடாது.
ஆ.
ஏன்னா அரசியல் சாசனத்துல முகவுரையிலேயே மதச்சார்பற்ற குடியரசு இருப்பது மட்டுமல்ல, அம்பேத்கர் காலத்திலே உள்ள இருக்கக்கூடிய சரத்து இருபத்தி அஞ்சு என்ன சொல்லுதுன்னா, இந்திய குடிமக்களுக்கு சமமான உரிமை உண்டு, மனச்சாட்சி சுதந்திரத்தை பராமரிப்பதிலும் எந்த ஒரு மதத்தையும் முன்மொழிவதிலும் நடை கடைபிடிப்பதிலும் பரப்புவதிலும், profess, practice and propagate,
ம். ம். propaganda.
சமமான உரிமையுடன் போட்டிருக்கு. இப்ப இதுதான் கூடாதுங்கிறாரு.
ம். ஓகே.
நான் கேக்குறேன், நீங்க நல்லா இப்ப கோபண்ணா ஐயா சொன்னாங்கல்ல, அம்பேத்கர் தாயா அந்த அரசியல் சாசன அந்த வரைவு குழுவுக்கு தலைவராக இருக்கும் வேண்டும் என்பதை காந்தி முன்மொழிஞ்சாரு, ஆதரவா இருந்தாருன்னு.
ம்.
அந்த அம்பேத்கர் தலைமையில் உருவான, அன்றைக்கே உருவான அந்த சரத்து இருபத்தஞ்சு ஒப்புக்கொள்றாரா? ஒப்புக்கொள்ள மாட்டாரு.
ம்.
அந்த சரத்து எப்படி வந்துச்சு? அந்த சரத்து எப்படி வந்துச்சுன்னா, இவர் பக்திமான் தான், நான் மறுக்கல.
ம்.
இவர் ராமராஜ்யம் பேசினவர் தான். அந்த வார்த்தையுடைய ஆய்வுக்குள்ள நான் இப்ப போகல நேரம் கருதி. ஆனால் அதே நேரத்துல அரசு அனைத்து மதங்களிலிருந்து விலகி நிற்க வேண்டும் என சொன்னவர் காந்தி. இந்த அரசியல் சாசனம் வருவதற்கு முன்பே.
அவர் தன்னுடைய அரசியலில் வந்ததற்கு பிறகு தன்னுடைய வாழ்நாளில் வந்து அவர் எந்த ஒரு வழிபாட்டு தலங்களுக்குமே அவர் போனதில்லை அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு இல்லைங்க.
ஒண்ணு
அதாவது இந்து கோயில்களுக்கோ தேவாலயங்களுக்கோ.
இல்ல இல்ல அது வேற, அது இல்ல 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 அது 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 வேற மாதிரி பார்க்க நான் சொல்றேன். அதற்கு நான் மிக முக்கியமான பாயிண்ட், இந்த மதச்சார்பற்ற குடியரசு என்பதுல அரசு மதங்களிலிருந்து விலகி நிற்க வேண்டும் என்பதற்கு ஒரு நிகழ்வை சொல்றேன்.
ம். ம்.
உங்களுக்கு தெரியும், இந்த சோமநாதர் ஆலயம், அதை பத்தி இந்த சங் பரிவார் ரொம்ப தீவிரமா பேசும்.
ம்.
அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, சுதந்திரம் அடைஞ்ச உடனேயே குஜராத் வல்லபாய் படேலுடைய மாநிலம் கூட, காந்தி மாநிலம், அவரும் முன்ஷின்னு நினைக்கிறேன், கே எம் முன்ஷி, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஆலோசனை வந்துச்சு.
ம்.
இந்தியா சுதந்திரம் ஆகி போச்சு, அது இடிக்கப்பட்ட சோமநாதர் ஆலயத்தை இந்திய அரசு கட்டணும்னு கிளம்புனாங்க.
ம்.
அவர் இன்னும் உயிரோட இருந்தார் காந்தி. அவர்கிட்ட போய், ஆனா அவரை கேட்காம காரியம் பண்ண முடியாது, அப்படித்தான் அன்றைய சூழல்.
ம்.
அவ்வளவு ஒரு உயர்ந்த தலைவராக அவர் இருந்தார்.
ஒரு பவர்ஃபுல்லான லீடரா இருந்தாரு. ம்.
ஆமா, மக்களுடைய ஆதரவோடு, அதுதான் மிக முக்கியம். கோடிக்கணக்கான இந்தியர்களுடைய அன்பை பெற்று.
ம்.
அதனால அவர்கிட்ட போய் இதை சொன்னாங்க. அவர் சிரிச்சுக்கிட்டே, சோமநாதர் ஆலயத்தை தானே ஆஹ் கட்டுங்க, மக்களிடமிருந்து வரி வசூல், வரி வசூல் அல்ல, வரி வசூல் பணத்தில் கட்டக்கூடாது, அரசு கட்டக்கூடாது, அரசு பணத்தில் கட்டக்கூடாது, சோமநாதர் ஆலயம் கட்ட வேண்டும் என்று நீங்க பக்தர்கள்கிட்ட நிதி திரட்டி அந்த நிதியை வச்சு கட்டுங்க.
ம். ஓகே.
அரசு கஜானாவிலிருந்து ஒரு ரூபா போகக்கூடாதுன்னாரு. எங்க இதை விட ஒரு தெளிவான மதச்சார்பற்ற குடியரசு என்கிற கோட்பாட்டை நடைமுறையில் காண்பிக்க முடியுங்களா ஐயா?
ஓகே.
நீங்க ராமராஜ்யங்கிற சொல்லுக்குள்ள புகுந்து பேசுவதை விட இந்த உதாரணத்தை, இந்த எடுத்துக்காட்டை இன்னைக்கு எப்படி பாருங்க, இந்த நாட்டு பிரதம மந்திரி பாபர் மசூதியை இடிச்சு விட்டு அங்க ராமர் கோயிலை கட்டி அந்த கோயில்ல திறப்பு விழாவை பிரதமர் போய் நடத்துறார்.
இல்ல, இந்த இந்த ராமர் கோயிலுமே வந்து ஒரு அறக்கட்டளை தானே சார் கட்டுறாங்க.
சங்கராச்சாரியார் கோச்சு
அறக்கட்டளை நிறுவி அதன் மூலமாக தானே கட்டியிருக்காங்க.
நான் அதுதான் அதுக்குள்ள போகல. அறக்கட்டளை கட்டினாங்க. அறக்கட்டளை சார்பா அந்த பூசாரி தானங்க அந்த துவக்க விழாவை செய்யணும்.
ம்.
அவர் தானே முதல் பூஜையை பண்ணணும்.
ஓகே.
ஆனா எல்லா விளம்பரமும் எப்படி வந்துச்சு? பிரதமர் துவக்கி வைப்பார், அனை வருக மக்களுக்கு அல்ல அழைப்பு, சில பிரமுகர்களுக்கு. அப்ப வேணும்னே அப்புறம் எதிர்கட்சி தலைவர்களா நீங்க வாங்க நீங்க வாங்க. எங்க இது வந்து எவ்வளவு கொடுமை.
ம்.
நாட்டுடைய பிரதம மந்திரியை போய் வந்து ஒரு மதத்தினுடைய சார்பாக அந்த கோவில் திறப்பு விழா அவர் நடத்தி வைக்கிறாரு. அதனாலதான் சங்கராச்சாரியார் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இதோடைய அர்த்தம் என்ன? அவர் அழகா சொன்னார் ஒரு சங்கராச்சாரிய, பூரி சங்கராச்சாரியார் நினைக்கிறேன்.
ம்.
வெள்ளையர் கவனமா இருக்கணும் பாருங்க, அவர் சொன்னது. அவர் வந்து இந்த சமயாச்சாரிகள் பூசாரிகளுடைய வேலையை செய்யக்கூடாது என்று பூரி சங்கராச்சாரியார் அறிக்கை விட்டார். அவர் மேல ஏகப்பட்ட கோபம். அப்ப இது ரெண்டுக்குள்ள வித்தியாசமா காந்தி எங்க நின்னாரு?
ம்.
வல்லபாய் படேலுக்கே எப்படி மறுப்பு தெரிவிச்சாரு?
ம்.
இன்றைக்கு சங் பரிவாரம் இன்னொன்னு கவனிக்கணும். அந்த மோடி அந்த திறப்புல அந்த க அந்த முக்கியமான பூஜையில பக்கத்துல ஒரே ஒருத்தர் மட்டும் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதான் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் பக்கத்துல உட்கார்ந்துருந்தார்.
ம்.
அங்க இந்த நாட்டுல நடக்குது. அப்ப ஏன் மதச்சார்பற்ற குடியரசு வேணும்? ஆனா மக்களுக்கு மத உரிமை உண்டு, மனச்சாட்சி உரிமையும் உண்டு.
ஓகே. ம்.
நீ எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றலாம், மதமே இல்லாமல் இருக்கலாம், மனச்சாட்சிப்படி நடக்கலாம், நீ இருந்துக்க, உனக்கு உரிமை உண்டு. ஆனா அரசு எல்லா மதங்களிலும் இருந்து விலகி நிற்க வேண்டும். இதை நடைமுறையில் அன்றைக்கே செய்து காட்டியவர் மகாத்மா காந்தி. அதனாலதான் அவர் மகாத்மா காந்தி. அல்ல நம்ம நல்ல தமிழ்ல சொல்லலாம் உத்தமர் காந்தி. அண்ணா அடிக்கடி அதான் பயன்படுத்துவார்.
ம்.
அது அது தயவு செய்து நாம் இப்ப பேச வேண்டியது இந்த சொல்லாடலுக்குள் போய் சிக்கிக் கொள்ளாமல் இன்றைக்கு தேவை என்ன, எத்தகைய ராஜ்யம் வேணும்?
ம்.
முதல்ல இந்த நாட்டுல மதச்சார்பற்ற குடியரசுக்கு ஆபத்து, அதை வந்து காப்பாற்ற வேண்டி இருக்குது.
சரி. ம்.
நான் உங்களுக்கு எழுதி தர்றேன். இப்ப வந்து அவங்க நினைக்கிற மாதிரி அரசியல் சாசனத்தை மாத்தணும், அந்த அளவுக்கு அதிகாரம் ரெண்டு சபையிலையும் நாடாளுமன்றத்துல ரெண்டு அவையிலையும் கிடைச்சிட்டா அவங்க கண்டிப்பாக செக்யூலர்னு முகவுரையில் இருக்கக்கூடிய வார்த்தையை காலி பண்ணுவாங்க.
ம்.
அவங்க கண்டிப்பாக சரத்து இருபத்தஞ்ச காலி பண்ணுவாங்க.
ஓகே.
ஆமாங்க.
சரி
நீங்க ஒண்ணு உங்களுக்கு ஒண்ணு இப்ப பேசிக் ஸ்ட்ரக்சர் அது வருமா வராதான்னு அப்ப கோர்ட்ல போய் நிக்கும். அது வேற விஷயம்.
சரி
அ இப்ப ஏ- ஏன்னா அவங்க இது பேசிக் ஸ்ட்ரக்சர் இல்லைன்றான். எங்க அவங்க அப்படித்தான், அவங்களுடைய நிலைப்பாடு அதுதான்.
சரி கண்டிப்பா
நம்ம கவனமாக நம்ம இருக்க வேண்டும்.
சரி, கண்டிப்பாக சார். Arunan சார், இப்போ காந்தியாரினுடைய கொள்கைகள் இளைஞர்களை எந்த அளவிற்கு ஈர்த்து இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா இன்றைய சூழல், அரசியல் சூழல் ரொம்ப ஆபத்தான ஒரு சூழலாக இருக்கிறது, அடுத்த தலைமுறைக்கே ஒரு பெரிய ஆபத்தான ஒரு விஷயமாக இருக்கிறதுன்னு நீங்க சொல்லும்போது, அப்ப அந்த இளைஞர்கள் கிட்ட அதற்கு எதிரான சிந்தனை, அதற்கு அதை அதை வந்து முறியடிக்கக்கூடிய சிந்தனைன்னு நீங்க காந்திய சிந்தனைகளை முன்வைக்கும் போது அந்த சிந்தனைகள் இளைஞர்கள் கிட்ட எந்த அளவிற்கு போய் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல?
இல்ல, அது ஒரு சிக்கலான நிலைமை தான்.
ம்
அ நம்ம எதிர்பார்க்கிற அளவுக்கு காந்திய சிந்தனை, அதனுடைய முக்கியமான கூறுகள் இளைஞர்களிடம் போய் சேர்ந்திருக்கிறதாக சொல்ல முடியாது.
ம்
அ ஆனால் காந்தி, காந்தியம் இன்றைக்கும் தேவைப்படுகிறது என்பதுக்கு நம்ம அதிகமாக அந்த மத நல்லிணக்கம், மதச்சார்பற்ற குடியரசுலாம் பேசிட்டோம்.
ம்
நான் மேலும் ரெண்டு விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன் நம்முடைய இளைஞர்களுக்கு. அவங்களுக்கு நேரடியா வரக்கூடிய பிரச்சனை. ஒண்ணு சமூக நீதி பிரச்சனை.
ம்
இன்னொன்னு அதிகார பரவல் பிரச்சனை.
ம்
இந்த ரெண்டுக்கும் காந்தியம் பயன்படுங்கிறேன். எதை வச்சு சொல்றேன்னா, சகோதரி நீங்க கூட கோட்- கேட்டீங்க, அவர் கோயிலெல்லாம் போகாம இருந்தாரே அப்படின்னு.
ம்
அ எப்ப போகாம, எந்த கோயிலுக்குள்ள போகாம இருந்தார்னா, எல்லா கோயிலும் ப- பகிஷ்கரிக்கல. அவர் கோயிலுக்குள்ள போகும்போது முப்பதுகள்ல என்ன கேட்பாருன்னா, இந்த கோவிலுக்குள் நம்ம இப்ப சொல்றோம்ல பட்டியல் சாதி மக்கள், அன்னைக்கு பஞ்சமங்கிற வார்த்தை தான் பயன்படுத்துவாங்க. பட்டியல் சாதி மக்கள் அனுமதிக்கப்படுறாங்களா இந்த கோயிலுக்குள்ள அப்படின்னு கேட்பாரு முதல்ல.
ம்
அனுமதிக்கப்படுறது இல்லைன்னா அப்ப நானும் போக மாட்டேன். அப்படி கோயில் பகி- பகிஷ்காரம் பண்ணாரு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முப்- ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுக்கு முன்பு வந்தாரு ஒரு முறை.
ம்
வந்த பொழுது கேட்டாரு, இல்லங்க இதை அனுமதிக்கிறது இல்ல, அப்ப நான் போக மாட்டேன்ட்டார். முப்பத்தி ஒன்பதுல கோயில் நுழைவு போராட்டம் வெற்றிகரமா நடந்த போது அதை வரவேற்று ஹரிஜன் பத்திரிகையில எழுதினார். முப்பத்தி ஒன்பதுக்கு பிறகு மீண்டும் மதுரைக்கு வந்தாரு. அப்ப மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போனார். ஆக இந்த தீண்டா தீண்டாமை ஒழிப்புக்காக கோ பக்திமானு, ஆனா கோவிலையே பகிஷ்காரம் பண்ணவர் உத்தமர் காந்தி, காந்தி அடிகள் என்பதை நம்ம இளைஞர்களுக்கு சொன்னா, இப்ப இருக்கக்கூடிய இன்னைக்கும் தீண்டாமை பிரச்சனை எல்லாம் இருக்குதே, சாதி ஆணவ படுகொலை எல்லாம் நடக்குதே, அப்ப இதை எதிர்த்து நம்ம போராடுவதற்கு காந்தி நமக்கு பயன்படுவார் என்கிற எண்ணம் வரும்.
ஓகே. ம் ம் ம்
ரெண்டாவது விஷயம், கிராமராஜ்யம், அதை பத்தி அது நான் அது விரிவா போகணும்.
ஓகே.
நான் ஒரு விஷயம் நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, அவரை பொறுத்தவரை அவருடைய கிராமராஜ்யங்கிறது அதிகாரம் என்பது கடைசி கடைக்கோடி கிராமம் வரைக்கும் போகணும்.
ம் ம்
கடையனுக்கும் கதிமோட்சம் என்கிற வாக்கியம் தான் காந்தியடிகளுக்கு மிகவும் பிடிக்கும்.
ம்
நீங்க ஒரு அழகுன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவுல எது கடைசி? ஒரு பஞ்சாயத்து. அங்க வரைக்கும் அதிகாரம் போகணும். அதிகார பரவலுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தவர். இன்றைக்கு நம்முடைய வாலிபர்களுக்கு என்ன சொல்லணும்? ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறான். எவ்வளவு பெரிய ஆபத்து பாருங்க.
ம்
நம்முடைய அரசியல் சாசனம் அம்பேத்கர் தலைமையில உருவான அரசியல் சாசனம், பல மாநிலங்கள், அங்கே சட்டமன்றங்கள், அந்த சட்டமன்றத்துக்கான தேர்தல், அப்புறம் இந்தியா முழுமைக்கு நாடாளுமன்றம், நாடாளுமன்ற மக்களவைக்கான தேர்தல், இவ்வளவு அ- அருமையான அந்த கட்டமைப்பை உருவாக்கி இருக்கு.
ம்.
இவங்களுக்கு ஆர் எஸ் எஸ் காரங்களுக்கு இந்த மாநிலங்கள் என்பதே பிடிக்காது. அவங்க அப்பவே எதிர்த்து, இப்ப கோல்வால்கர் சொன்னார்ல அந்த சிந்தனை கொத்து நூலு, அதை நீங்க எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா அவர் தெளிவா எழுதியிருக்காரு. அஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலயே மொழிவாரி மாநிலம் உ- உருவாகும் போது எதிர்த்துவிட்டு, we need only unitary state, நமக்கு தேவை ஒற்றையாட்சி முறைதான், எதுக்குயா இந்த சட்டமன்றம் எல்லாம் அப்படின்னு எழுதியிருக்காருங்க.
ம். ம்.
ஆதாரம் நம்ம இருக்குது. அப்ப அவர் இப்ப நேரடியா உடனே சொல்ல முடியாது.
சரி.
இப்ப மக்களவைக்கு தான் தேர்தல், அத்தோடு சேர்த்து போனா போதுன்னு சட்டமன்ற தேர்தல், அப்புறம் உடனடியா நூறு நாளைக்குள்ள உள்ளாட்சி தேர்தல் நடக்கணும், எல்லாம் ஒண்ணு. இப்ப மக்கள் மனசுல நாடாளுமன்ற தேர்தலாம் நிக்கணும், மாநிலங்களுடைய சட்டமன்ற தேர்தல் மனசுல நிக்க கூடாது, அந்த தேர்தலை தனியா நடத்தக்கூடாது, தனியா நடத்தி மாநிலங்களுடைய தனித்துவ பிரச்சனைகள் இந்த நாடு பேசக்கூடாது, மக்கள் பேசக்கூடாது என்கிற மிக மிக குதர்க்கமான கொடூரமான எண்ணத்தை இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் பரிவாரமும் அதற்கு ஆட்சியும் கொண்டிருக்கு.
ஓகே. சரி. சரி சார், சுருக்கமா ஓகே.
அதனுடைய அதனால இந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்க காந்தியத்தை நீங்க முன்மொழிஞ்சீங்கன்னா நம்முடைய வாலிபர்களை நம்மளால அணுக முடியும்.
முன் சரி. கண்டிப்பா கண்டிப்பா.